அனைவருக்கும் வணக்கம். இது தமிழம் வலையொலி. இன்று நாம் பேச இருக்கின்ற தலைப்பு, தொலைக்காட்சிகளில் மதியானத்திலிருந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்தி, நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு செலக்டிவாக, அதுவும் வந்து பொதுவாக இல்லாமல் ஒரு தனித்துவமான வாழ்த்து செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. இந்த வாழ்த்து செய்தி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள் அல்லது இன்னும் வந்து எதிர்காலத்தில் தேர்தலை சந்திக்க இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் எதேச்சையாக சொன்ன ஒரு வாழ்த்து செய்தியாக எடுத்துக்கிறதா, அல்லது இந்த வாழ்த்து செய்தியில் அவர் ஏதாச்சும் உள் உள்ளுக்கு வந்து ஒரு செய்தியை சொல்ல வருகிறார் என்று எடுத்துக்கொள்வதா என்பது தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறது. இது குறித்து நிறைய இப்போ பேசு பொருளாக போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் நாற்பது தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டது. நாற்பது தொகுதிகளிலையும் போட்டி போட்டு தன்னுடைய எதிர்பார்ப்பை தாண்டிய உழைப்பை செலுத்தி தமிழகத்தினுடைய மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இப்பொழுது பட்டியலில் இருக்குது. நாலாவது கட்சியாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் கட்சியும் இருக்குது. இந்த சூழலில் தான் வந்து எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு இப்பொழுதிலிருந்தே தன்னை தயாரித்து கொண்டு வருகின்ற நடிகர் ஐயா விஜய் அவர்கள் இந்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரு கட்சியின் மூலமாக இந்த தேர்தலை அணுக இருக்கிறோம் என்று செய்திகளை வெளியிட்ட இவர் ஒரு மாதிரியான செலக்டிவாக, அதாவது தெரிவு செய்யப்பட்ட வாழ்த்து செய்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தெரிவு செய்யப்பட்ட வாழ்த்து செய்திக்கு பின்னாடி ஏதோ ஒரு தெரிவு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். என்ன அப்படி சொன்னார், வாழ்த்து செய்தியாக வந்து எப்படி அவர் பகிர்ந்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால், அதாவது நேற்று நேற்றுக்கு முன்னாடி வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து சொன்னார் இது மாதிரி. அதே போல் கர்நாடகத்தில் வெற்றி பெற்றவர்கள், கேரளாவில் வெற்றி பெற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக வாழ்த்து செய்தியை சொன்னார். தமிழகத்தில் பொறுத்தவரையிலையும் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு. நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வார்த்தையை சொல்லி அவர் வாழ்த்து சொல்லலை. மாறாக அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்களினுடைய நேர்மையான உழைப்பு தான் இந்த வெற்றியை வந்து அவர்களுக்கு தேடி வந்துச்சு. அதனால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லலை. விஜய் அவர்கள் நான் வெற்றி பெற்ற நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்களாக நின்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, காங்கிரஸ் வேட்பாளர் இருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் இருக்காங்க, இன்னும் சில இவர்களுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் நேரடியாக வேட்பாளர்களை சொல்லி வந்து நன்றி சொல்வதற்கு காரணம் என்ன? ஏன் அந்த கட்சிக்கு நன்றி சொல்லலாம்? அந்த கட்சியை வந்து தமிழகத்தில் நடத்துகின்ற தலைவர், கட்சி தலைவர்கள்ட்ட நன்றி சொல்லலாம், அல்லது அவர்களுக்கு வாழ்த்து சொல்லலாம், எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் வந்து ரொம்ப தெரிவு செய்யப்பட்ட முறையில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் வாழ்த்து செய்ய சொல்லியிருக்கிறார், வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறாரு. கட்சிகள் குறித்து விஜய் அவர்கள் எந்த பதிவும் எந்த வாழ்த்து செய்தியும் சொல்லலை. ஆனால் இரண்டே இரண்டு கட்சிகளை மட்டும் குறிப்பிட்டு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கிறாரு. ஏன் நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெற்ற ஒரு கட்சியை பேரை சொல்லி சொல்லாமல் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்தை சொல்லிட்டு, அதே போல் இங்கே வந்து இரண்டே இரண்டு கட்சிகள், இதற்கு மட்டும் வந்து ஏன் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியும் தான் இந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில், அவர்கள் நின்று வென்ற வா வெற்றி புள்ளிகளின் அடிப்படையில் நிரந்தர, அதாவது நிரந்தரமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற கட்சி நிலையை அடைந்திருக்கிறார்கள். அப்போ இருக்கும் பொழுது மூன்றாவது இடத்துல பெற்ற வாக்குகளினுடைய சதவீதத்தின் அடிப்படையில் மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியும், நாலாவது இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் வச்சு நேற்று வந்து அங்கீகரிக்கப்பட்ட, தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் என்ற அந்தஸ்து அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் என்று வந்திருக்கு. அப்போ இவர் நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ இவருடைய வாழ்த்து செய்தி, தனித்த வாழ்த்து செய்தி ஒரு கட்சிக்கு, கட்சியினுடைய தலைமைக்கு சொல்லணும்னு நினைச்ச இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாழ்த்தை பதிவு செய்திருக்கிறாரு. அதே போல் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வந்து வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறார். கட்சி பெயரை சொல்லி சொல்லப்பட்ட வாழ்த்து செய்தி அது. சரி, நாற்பது பேர் வெற்றி பெற்றாங்க. நாற்பது பெற்ற பேர் வெற்றி பெற்றதில் ஒரு நாலஞ்சு கட்சி இருக்குது. நாலஞ்சு கட்சியும் பேரை சொல்லி விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கலாம். அதே போல் இல்லை வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்றதோடு விட்டுக்கிட்டாருன்னா, இங்கே வந்து இது மாதிரி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கலாம். அங்கே வெற்றிங்கிற ஃபேக்டரை மட்டும் வச்சு பேசியவர்கள் விஜய் அவர்கள், இங்கே மட்டும் கட்சி, கட்சியினுடைய கட்சியின் தலைமை அவர்களுக்கு வாழ்த்து செய்தி வந்து மக்களினுடைய செல்வாக்கை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியமைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் செல்வாக்கை பெற்ற கட்சிகளாக விஜயுடைய மனதில் தோன்றுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களோடு பேசிவிட்டார்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ப சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் இந்த தமிழக வெற்றி கழகமும் உறுதியாக கூட்டணியை அமைக்கப் போகிறது என்கின்ற பேச்சு இதெல்லாம் போயிட்டுருக்கு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே பதில சொல்லியிருக்கிறோம், எல்லாமே நடந்திருக்கு. அரசியலை பொறுத்தவரையிலையும் இரண்டே இரண்டு நாட்கள், இரண்டே இரண்டு வாரங்கள் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை தெரிவிப்பதற்கு போதுமானதாக இருக்கும். அதே போல் இந்த பதினஞ்சு நா பதினஞ்சு ஆண்டு கால அரசியல் வளர்ச்சியில் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தில் என்னத்தை முன்மொழிஞ்சிச்சோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதுவரையிலையும் பிறழாமல் போய் இந்த தேர்தலை சந்திச்சு. இந்த தேர்தலையும் பார்த்தீங்கன்னா மிக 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 அற்புதமான ஒரு வெற்றி. ஏன் இது அற்புதமான வெற்றின்னு சொல்கிறேன்னா, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலையும் இது வந்து ராகுலா மோடியான்னு நடக்கிற தேர்தல்னு இல்லாமல், அதே போல் ப பரம்பரை பரம்பரையாக செல்வாக்கு செலுத்திய ஒரு கட்சி அப்படிங்கிறது இல்லாமல், அல்லது பத்து எம்எல்ஏ இருக்கிறாங்க, நாலு மினிஸ்டர் இருக்கிறாங்க, அவர்களுடைய தயவு வேணும் அப்படிங்கிற சிந்தனை இல்லாமல், எல்லா எதுவுமே இல்லாமல் ஒரு கொள்கைக்காகவும் கடந்த காலத்தில் அவர்கள் அந்த கொள்கை பிடிப்போடு நடந்து கொண்டமைக்காகவும் செலுத்தப்பட்ட வாக்குகள் தான் இந்த முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள். அப்போ இதை பார்த்து நடக்கிறவங்க வந்து இப்போ விஜயோட கூட்டணிக்காக மட்டும் தன்னுடைய கொள்கையை மாற்றிக்குவாங்களா, அல்லது சில முன்மொழிஞ்ச அந்த கோட்பாடுகளை வந்து மாற்றிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மை வீழ்த்த நினைக்கிறவர்களுடைய அவ அதாவது தொலைநோக்கு பார்வை என்று அவர்கள் நினச்சிக்கிட்டு கூர்மையாக பார்க்கிறோம் என்கின்ற பெயரில் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் எதிர்காலத்தில் விடுதலை சிறுத்தைகளோடும் நடிகர் விஜய் அவர்கள் கூட்டணி அமைக்கப் போகிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் இந்த வாழ்த்து செய்தி இந்த பொதுத்தளத்திலே கிளப்பி விட்டுருக்கு. இப்போ வந்து இரண்டு செய்தி தான் இங்கே. இதில் வந்து என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து அவர் அதை என்ன காரணத்துக்காக சொன்னார், அல்லது அவர்களுடைய எதிர்கால கணக்கு என்ன மாதிரி இருக்க போகிறது, அதற்காக இதை சொல்லிட்டாரா, இது எல்லாம் வந்து பேச வேண்டியது. அல்லது அந்த சூழலும் அந்த களமும் இன்னும் இரண்டு வருடம் கழித்து நாம் சந்திக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களமும் தான் முடிவு செய்யும். இருந்த பொழுதும் இவர்கள் அதாவது அவருக்கு என்ன தோணுச்சு, அவர் ஏன் இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு, நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் சொல்லிவிட்டு கட்சிகளை பற்றி பேசவில்லை, இங்கு கட்சிகளை மட்டும் சொல்லிவிட்டு வேறு எதுவும் தனித்த கட்சிகளையும் தனித்த தலைவர்களை மட்டும் சொல்லிவிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரே, அங்கே ஒரு ஃபேக்டரி இங்கே ஒரு ஃபேக்டரி அவர் கடைபிடிக்கிறாரான்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவருக்கு நேரடியாக வாழ்த்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படிங்கிறத வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு தரப்பு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எது எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு மத்தியானத்திலிருந்து செய்தி வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது வந்து நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது. இது ஒரு உழைப்பு, அதனுடைய அதாவது மக்கள் கொடுத்த அங்கீகாரம், அந்த அங்கீகாரத்திற்கான உழைப்பு, இதை சமூக அக்கறையோடு பார்க்கின்ற ஒரு நடிகர், தன்னுடைய அரசியல் பயணத்தின் துவக்க புள்ளியில் இருக்கின்ற அவர், ஒரு அரசியல் கட்சியின் துவக்க புள்ளியில் இருக்கின்ற நாம் ஏற்கனவே உழைத்து ஓரளவு வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ரொம்ப விடாப்படியாக அந்த கொள்கையில் நிற்கின்ற ஒரு கட்சிக்கு வாழ்த்து சொல்றதுல எந்த உள்நோக்கமும் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசியலை அணுக வேண்டிய அணுக வேண்டியவர்கள் அல்லது அணுகுகின்றேன் என்று கருத்துக்களை பதிவு செய்கிறவர்கள் நடிகர் விஜய் அவர்கள் சீமானோடு கூட்டணி என்பதை ஏறக்குறைய முடிவு செய்துவிட்டார். இந்த இரண்டு பேருக்கும் மூன்றாவது ஒரு நபராக கூட்டணியில் இணைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதனால்தான் விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவன் திருமாவளவன் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ விஜய், சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள், அங்கிட்டு விடுதலை சிறுத்தைகள், இவர்களுடைய மூவர் கூட்டணியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இவர்கள் சந்திக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் பேச தொடங்கி இருக்கிறாங்க. அதே போல் இன்னும் சமூகத்தில் இந்த தனியாக வந்து இருக்கின்றவங்க ஓரளவு தமிழர் இந்த நாட்டில் ஆளணும், தமிழர் அரசு, தமிழர் கட்சிகள் என்று எங்கெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிற அந்த சூழலில் விஜய் மக்கள் இயக்கம் என்று சொல்லி இவர் தொடங்கி தமிழக வெற்றி கழகமாக இருக்கின்ற அந்த கழகமும் நாம் தமிழர் கட்சியும் தமிழகத்தினுடைய இரண்டு பெரிய இதுவாக, அதாவது இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுக்கு எப்பொழுதும் கூட்டணி ஃபேக்டராக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து இவங்க சேர்த்துக்குவாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த நால்வருடைய கூட்டணியும் அமைந்தால் என்னவாகும் அப்படின்னெல்லாம் இந்த பொதுத்தளத்தில் இன்னைக்கு பேசுவதை, எழுதுவதை, இந்த அரசியல் வியூகங்களை பார்க்க முடிகிறது. நம்ம பொறுத்தவரையிலும் இந்த சிக்கல், இந்த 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 சூழலை மிக மிக நெருக்கமாக அணுகுகின்றவர்கள் என்பதன் அடிப்படையில் தத்துவம் சித்தாந்த சிக்கலுக்கு இடையூறு இல்லாத ஒரு கூட்டணி அமைக்கப்படுமானாலும் அது எப்பொழுது முடிவு செய்யப்படும் என்றால் இந்த தேர்தல் என்கின்ற தேர்தல் கிட்டக்க தான் முடிவு செய்யப்படும். இன்னும் இன்னும் முக்கியமானது, அரசியல் நிலைத்தன்மையில் நிலைப்பாட்டில் நடிகர் விஜய் அவர்கள் எவ்வளவு தூரம் பயணிக்கப் போகிறார் என்பது அவர் ஏற்கனவே ஒரு பயணத்தை போட்டு காமிச்சிருந்தா நம்மளுக்கு தெரியும். அவர் இப்போதான் தொடக்க புள்ளியில் இருக்கிறாரு. அதனால அவருடைய பயணம் எத்தகையாக எத்தகையாக அமையப்போகிறது என்பதை அவருடைய பயணத்தின் போது தான் நம்மளால் பார்க்க முடியும். அந்த பார்வை தான் அவருடைய எதிர்கால பயணத்தில் அவர் நம்மளோட சேர்ந்து பயணிப்பாரா அல்லது அவருடைய போக்கிலேயே அவர் பயணிப்பாரா என்பதை முடிவு செய்யும் என்பது தான் இதில் நாம் சொல்ல வேண்டிய கருத்து. மற்றபடி நேர்மையாக உழைத்த நேர்மையாக உழைத்த கட்சிக்கு வாக்களித்த அந்த மக்களுக்கு நன்றியும், உழைத்து தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, அரசியல் கட்சியாக மாறிய நிலைக்கு வாழ்த்தையும் திரு நடிகர் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறாரு. அவருடைய வாழ்த்தை நாம் ஏற்கிறோம். அந்த வாழ்த்துக்கு பின்னே எந்தவித பெரிய அரசியல் இதுவும் இருக்காது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. இருந்த பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வார்த்தையை பிரயோகிக்காமல், அந்த கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய வார்த்தையை பிரயோகிக்காமல் தனிப்பட்ட நிலையில் அங்கீகாரத்தை பெற்ற விடுதலை சிறுத்தைகளையும் தொல் திருமாவளவனையும் பாராட்டியதோடு இங்கேயும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பின்னாடி என்ன காரண காரியம் இருக்கும் என்பதை அவர் நடிகர் விஜய் வந்து சொன்னாதான் தெரியும். மற்றபடி கூட்டணி இந்த இதெல்லாம் வந்து போகின்ற போக்கில் காலம் முடிவு செய்யும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி.